ராமேசுவரத்தில் 25 ஆண்டுகளாக நிறைவு பெறாத பாதாள சாக்கடை திட்டத்திற்கு பொன்விழா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் கேக் வெட்டி நகராட்சி அலுவலகம் முன்பு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டதுடன் விரைவில் திட்டத்தை முடித்து பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டுமென போராட்டத்தில் ஈடுபட்டனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேசுவரத்தில் கடந்த 25 ஆண்டுகளாக நிர்மாணத்தில் இருக்கும் பாதாள சாக்கடை திட்டம் இன்னும் முழுமை பெறாத நிலையில் உள்ளது. இதை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் பாதாள சாக்கடை திட்டத்திற்கு பொன்விழா கொண்டாடும் நூதன போராட்டம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நகராட்சி அலுவலகம் முன்பு நடைபெற்றது. இதில் நகர் செயலாளர் CR Senthilvel தலைமையில் நடைபெற்ற நூதன போராட்டத்தில் கேக் வெட்டி அனைவருக்கும் வழங்கியதுடன் விரைந்து பணிகளை முடித்து பாதாள சாக்கடை திட்டம் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டுமென போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் மாவட்ட நிர்வாகக்குழு உறுப்பினர் முருகானந்தம், மாதர் சம்மேளன மாவட்ட செயலாளர் வடகொரியா, மாவட்ட குழு உறுப்பினர் ஜீவானந்தம், இளைஞர் பெருமன்ற மாவட்ட செயலாளர் வெங்கடேசன், AITUC auto சங்க மாவட்ட செயலாளர் செந்தில் முனீஸ்வரன், நகர்க்குழு உறுப்பினர்கள் லட்சுமி, பூமாரி, பாண்டி, தினேஷ்குமார், அந்தோணி பீட்டர், ஞானப்பிரகாசம், வாசு, சரிவு ஆரோக்கியமேரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
30 ஆண்டு போதுமா? பாம்பன் பாலம் கட்டுவதற்கு பாதாள சாக்கடைக்கு, பாதாள சாக்கடைக்கு 30 ஆண்டு போதுமா? நிறைவேற்று, நிறைவேற்று. நகராட்சி.